இனிமே டிரைவர் சம்பளம் பிரச்சனையே கிடையாது. அசால்ட் டெக்னிக், அசர வைக்கும் டெக்னாலஜி. car என்றாலே யாருக்கு தான் பிடிக்காது? அதிலும் பார்ப்பதற்கே ரிச்சாகவும் வியக்கக்கூடிய அளவிற்கு பல விஷயங்களை உள்ளடக்கிய car என்றால் அனைவருக்குமே பிடிக்கும். சாதாரணமாக இருக்கும் கார்களை பார்த்து பார்த்து தற்பொழுது சற்று வித்தியாசமாக இருக்கும் கார்களை பார்க்கும் பொழுது உண்மையாகவே மிகவும் வியப்பாக உள்ளது. அந்த நிலையில் தற்பொழுது அனைவரையுமே அசர வைக்கக்கூடிய அளவிற்கு இருக்கும் காரின் வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. உலகத்தில் எத்தனையோ காஸ்ட்லியான கார்கள் உள்ளன. அதில் முக்கியமான காஸ்ட்லியான car மாடலில் ஒன்றுதான் ரோல்ஸ் ராய்ஸ் கலினன். சொல்லும் போதே காஸ்ட்லியான car என்று கூறினால் அப்படி எவ்வளவுதான் விலை இருக்கும் என்று அனைவரும் யோசிப்பார்கள். இந்த காரினுடைய விலை ஒரு யூனிட் கிட்டத்தட்ட பத்து கோடிக்கும் அதிகமாக விலை வைத்து விற்கப்படுகிறது. அந்த அளவிற்கு அதிகமாக விலை விற்கும் இந்த car எஸ்யூவி ரகத்தை சார்ந்ததாக உள்ளது. அதிலும் தற்பொழுது கூறிய விலை வெறும் ஆரம்ப விலை மட்டுமே, ஷோரூம் விலை மட்டுமே. அதை தாண்டி இதர விலைகளும் இந்த காருக்கு விதிக்கப்படும். பத்து கோடி என்பது பலருக்கும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு இருக்கும் பணம்தான். அந்த பத்து கோடியை காட்டிலும் அதிகமான விலையில் ஒரு car என்பது பலருக்கும் கனவாக மட்டுமே இருக்கக்கூடிய ஒன்றாக உள்ளது. ஒரு லட்சம் பணத்தை கண்ணில் பார்ப்பது மிகவும் அரிதாக உள்ளது. அதிலும் இப்படி காருக்கு பத்து கோடி என்பது அனைவரையும் வியக்க வைக்கக்கூடிய அளவில் உள்ள விலைதான். சமீபத்தில் கூட இந்த விலை உயர்ந்த காரை முகேஷ் அம்பானி வாங்கியிருந்ததாக செய்திகள் வெளியாகி வந்தது. ஏற்கனவே அவரிடம் மிகவும் விலை உயர்ந்த சொகுசு கார்கள் அதிகமாக உள்ள நிலையில் ரோல்ஸ் ராய்ஸ் கலினன் காரையும் சமீபத்தில் வாங்கியதாக கூறப்பட்டது. இப்படி பெரும் செல்வந்தர்கள் மட்டுமே வாங்கக்கூடிய அளவிற்கு அப்படி என்ன இந்த காரில் இருக்கிறது என்ற கேள்விகள் பலருக்கும் தோன்றுகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த காரில் என்னென்ன பயன்கள் அடங்கியுள்ளது என்பது குறித்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வெளியாகி உள்ளது. காரை திறந்தவுடன் அந்த டோரிலேயே பட்டன் ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதை அழுத்தியவுடன் அதற்குள் இருந்து குடை வருகிறது. வெளியில் செல்லும் பொழுது ஈஸியாக குடையை எடுத்துக் கொள்வதற்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அதன் பிறகு காருக்குள் அமர்ந்தவுடன் அமரும் சீட்டிற்கு பக்கத்திலேயே ஒரு சுவிட்ச் உள்ளது. அதை அழுத்தியவுடன் காரின் டோர் தானாக மூடுகிறது. காருக்குள் அமர்ந்து செல்லக்கூடிய அளவிற்கு விசாலமாக இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு டோரில் இருக்கும் பட்டனை அழுத்தினால் டோரில் இருக்கும் கண்ணாடிக்கு பக்கத்தில் ஸ்கிரீன் தானாக வருகிறது. இது வெளிச்சத்தை காருக்குள் வரவிடாமல் தடுப்பதற்கு உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காருக்குள் ஒவ்வொரு சீட்டிற்கும் பின்புறத்தில் எஃப் எம் போன்ற வசதிகளும் உள்ளது. வாட்டர் பாட்டில், டம்ளர் போன்றவற்றை வைப்பதற்கு தனியாக இடமும் ஒதுக்கப்பட்டுள்ளது. car சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த டம்ளர் அசையாமல் இருப்பதற்கு கூட நுணுக்கமான வேலைப்பாடுகள் செய்து டம்ளர் வைப்பதற்கு கூட இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த அளவிற்கு ஒரு car இருப்பதை பார்ப்பது மிகவும் வியப்பாகவும் எப்படியாவது இதே மாதிரி car நாமும் வாங்க வேண்டும் என்ற எண்ணமும் அனைவருக்குள்ளும் வருகிறது. இது குறித்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.